ஊட்டி அவ்வளவு பெரிய குளிர் பிரதேசம், அங்கிருந்து இப்படி கருப்பாக்குறிய
ஹாய் ஜில்லு. ஜில்லு
என்ன? ஏயா ஏ குளிர் தாங்க முடியலையா?
ஜில்லு.
இரு இரு இரு. ஆயா உனக்கு குளிர் தாங்க முடியல. ஓலைக்கட்டை போட்டு எல்லாம் கறி கூட்டெல்லாம் மூஞ்சி முறையெல்லாம் என்ன பிரச்சனை?
ஏ ஜில்லு, இங்க பக்கத்துல வா.
இல்லை நீ கொஞ்சம் அங்கேயே இல்லை.
வாடா. நம்ம ஹனிமூன் எப்ப வச்சுக்கலாம்? எங்க போறோம்?
அனிமூனா? ஏண்டி கண்ணாலமே இல்லை, அதுக்குள்ள அனிமூன் கேட்குற?
இப்பெல்லாம் ஸ்ட்ரைட் ஹனிமூன் தான், தெரியுமா தெரியாதா?
ஏண்டி ஒரு கண்ணாலம் பண்ணணும், அதுக்கப்புறம் அனிமூனு, ஒரு லவ் பண்ணணும், கல்யாணம் பண்ணணும், அதுக்கப்புறம் அனிமூன். நீ டைரக்டா அனிமூனுக்கே கூப்பிடுறிய?
ஆமாடா, இப்பெல்லாம் அப்படிதான். ஃபர்ஸ்ட் லவ், அதுக்கப்புறம் கல்யாணம், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ண போறோம்?
ஆ ஆ எனக்கு தான் தெரியல, நீ தான் சொல்ல.
அதுதான்டா, போறோமா இல்லையா ஹனிமூனுக்கு?
எங்க போறோம்?
வரையா இல்லையா?
என்ன? ஆமா, நான் உன்னை எப்ப லவ் பண்றேன்னு சொன்னா டைரக்டா அனிமூனு கூப்பிடுற?
ஓ, ரகசியமா வச்சிருக்கியா? வெளியில யாருக்கும் சொல்லக்கூடாதா?
வச்சுக்கிறேனா? ஏண்டி நான் லவ் பண்ணீங்கன்னு வச்சுக்கிறான் வச்சுக்கிறான்ட்டுக்கிறேன்.
நீ ரவையே ரகசியமா தான் வச்சிருக்க, அத சொன்ன லூசு.
ஆமாமா, சரியான ரகசியம் தான், எனக்கே தெரியலனா பாத்துக்குவேன்.
ஜில்லு, உன் மேல அன்ப பாசமா லவ் நிறைய இருக்குடா. இப்ப என்ன சொல்ற முடிவா?
ஏறி எழுந்து செத்தாலும் சாவனதா உன்னை கல்யாணம் பண்ண மாட்டேன்.
ஒப்ப மவனே, முடிவே தானா?
ஆரம்பத்திலே தான்.
அப்ப மூடிட்டு எங்க வாங்க கடனை கட்டு.
என்
ஒண்ணு என்ன கட்டு, இல்ல என் கடனை கட்டு.
இங்க பாரு, இன்னும் 10 நாள்ல உன்னோட சூப்பரா நல்ல சிவப்பா ஒரு பிகரை பார்த்து கல்யாணம் பண்றேன். அவகிட்ட வாங்குற வரதட்சணை வாங்கி உன் கடனை கட்டுறேன்.
நீயே அவளை கட்டுவ, அவ உன்னை கட்டிடுவாளா?
ஏன் இருடிதா? ஐயா நீ
யாருக்கிட்ட சொல்லு?
என்ன ரவுடியா இருப்பு?
என்னடா ஒரு காமெடி பண்ணிருக்க, சிரிக்க மாட்டேங்கிற?
ஒரு ரெண்டு பேரும் சிரிப்பு அழுகு விளையாட்டுக்கிறேன். என்ன நடந்தாலும் சரி, உன்னை நான் லவ் பண்ற மாதிரி எனக்கு ஐடியா இல்லை.
ஐடியா இல்ல.
இல்லை
அப்ப அப்புறம் சொல்ற நோட் பண்ணிக்கோ.
பிரசவாத்தா
இப்ப சொல்றது நோட் பண்ணிக்கோ.
பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன்னு சொல்லு.
ஒழுங்கா என் கடனை கட்டு, அப்புறம் தெரியும் கடனை மட்டும் கட்டல இந்த மார்க் மாயா யாருன்னு.
ஆ, நீ மார்க் மாயாவா இருந்தாலும் சரி ஆயாவா இருந்தாலும் சரி எனக்கு பிரச்சனை கிடையாது. நான் உன்னை கட்டுறதா உத்தேசம் இல்லை.
இல்ல
இல்லை
இன்னும் எண்ணி உனக்கு ஒரே ஒரு வாரம் தான் டைம். அதுக்குள்ளார என் பணத்தை கட்டுற. இதுதான் டாட்.
டாட்டும் கிடையாது, கூட்டு கிடையாது. இங்க பாரு, பொழுதுனிக்கு வந்து கேட்டுட்டே இருந்தீங்கன்னா கந்து வட்டிக்கார குடும்பம் கேஸ் அதை இதையும் என்ன ராவடி பண்ற அப்படின்னு சொல்லிவிட்டு எழுதி வச்சுட்டு செத்து போயிடுவேன்.
நீ என்னை கற்பழிக்க முயற்சி பண்ண நான் கேஸ் போட்டுருவேன். என்ன பண்ணுவ?
நானே உன்னை தூக்கி போட்டு நான் ரேப் பண்ணிட்டு நீ தானே ரேப் பண்ணி போய் சர்டிபிகேட் கொடுத்துருவேன்.
பொய் என்ன? நீ அதுதான் செய்வியா இருக்குது. அது என்னது பொய்யே?
தெரியுதுல்ல
அங்கேயே இல்லையா? ஐயோ சாமி.
செல்லம்,
அம்மா நீ சும்மாரியா?
ஒழுங்கா நீ என்ன கட்டு, இல்ல என் கடனை கட்டு. பேசாம நீ என்னையே கட்டிக்கோடா.
ஆ உன்னை கொல்ல போறேன் நானு. 6 ரூபா வட்டிக்கு வாங்கியாச்சும் உனக்கு கடனை கட்டி போடுறேன். உன்னை கட்டுற மாதிரி எனக்கு அத்தை கட்டியே பிடிக்க முடியாடி. இவ்வளவு ஆயிரங்கிற எப்படி போய்?
நீ கட்டி பிடிக்காத, நான் உன்னை கட்டி பிடிச்சிக்கிறேன்.
அம்மா நான் கரும்பு மிஷின்ல சிக்கன மாதிரியே ஒரு ஃபீலிங்கா இருக்குது. நீ தள்ளி தள்ளி
இதுக்கு மேல உங்ககிட்ட பேசுற என்ன வேணான்ட்டல. வேலையை பத்தி என் கடனை கட்டு. இதுதான் என்னோட முடிவு. டாட்.
பெரிய டாட்டு.